திராவிட பன்னிகள் இல்லைன்னா உங்களுக்கு ரத்தம் ஏது? திராவிட பன்னிகள் இல்லைன்னா உங்களுக்கு ரத்தம் ஏது? திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக தான் இந்த இந்திய கட்சிகள் இப்படி தெரியுது. பன்னி செத்துருச்சுன்னா உண்ணி இறங்கி அதுவாக போயிடும். பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக தான் இந்த இந்திய கட்சிகள் இப்படி தெரியுது. பன்னி செத்துருச்சுன்னா உண்ணி இறங்கி அதுவாக போயிடும்.
பெரியாரை வைத்து பிழைப்பு நடத்தும் திராவிட கூட்டம். தமிழகம் முழுவதும் போதைக்கு அடிமையாக்கி அதன் மூலம் விதவைகளை அதிகமாக உருவாக்கி அதன் மூலம் கல்லா கட்டும் மகளிர் அணி தலைவிகள். மாநிலம் முழுவதும் கஞ்சா போதை என மாணவர்களை சீரழித்து அதன் மூலம் கல்லா கட்டும் மாநில குறுநில மன்னர்களாய் மாவட்ட செயலாளர்கள். இவர்களுக்கு எல்லாம் தலைமையேற்று தனது அக்டோபஸ் கரங்களால் வசூல் செய்து கொழுத்து தின்னு சேற்றில் பன்னியாக இருக்கும் திராவிட கூட்ட பன்னிகள். கொழுத்து கிடக்கும் இந்த திராவிட பன்னி மீது உன்னிப்பூச்சாய் அட்டைப்பூச்சாய் இருந்து இரத்தத்தை உறிஞ்சி கொழுத்து தானும் தன் சகாக்களும் கொழுத்து இருந்து இன்று தமிழகத்தையே கபலீகரம் செய்ய காத்திருக்கிறது இந்த திராவிட உண்ணிகளும் திராவிட பன்னிகளும். தனது பாணியில் திராவிட கூட்டத்தை பன்னிகளும் உண்ணிகளும் என்று விமர்சித்துள்ளார் திரு சீமான் அவர்கள். மேலும் சீமான் அவர்கள் பேசும்போது, இந்த திராவிடத்தை வேருடன் வெட்டி சாய்த்தாலே போதும், வாயை வாடகையாக விட்டு ஒட்டுண்ணிகளாக அலையும் இந்த திருமா வைகோ போன்றவர்கள் தானாகவே கருகி இறந்து விடுவார்கள் என்று தனது பாணியில் அதிரடியாக பேசியுள்ளார்.
திராவிட பன்னிகள் இல்லைன்னா உங்களுக்கு ரத்தம் ஏது? திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக தான் இந்த இந்திய கட்சிகள் இப்படி தெரியுது. பன்னி செத்துருச்சுன்னா உண்ணி இறங்கி அதுவாக போயிடும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த திராவிட கட்சியிலே ஒழிக்கணும். திமுக இல்லைன்னு வச்சுக்கிறீங்களேன், இந்திய கட்சிகளுக்கு கதவே இல்லை, மூடிடுவான். இவன் ரெண்டு பேர் தான். உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். சின்ன வீடு பத்திரிக்கையில் சின்ன வீடு படம், அதில் ஐயா பாக்கியராஜ் வந்து மனைவி எப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருப்பாப்புல, இந்த பக்கம் கள்ளக்காதலிக்கு பூ கொடுத்துக்கிட்டு இருப்பாப்புல. அதுதான் திமுக. இங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க மதவாதத்துக்கு எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, சங் பரிவார் கும்பலை நாங்கள் நுழைய விட மாட்டோம் அப்படின்ட்டு. இது இந்த பூ கொடுக்கறது யாருக்குன்னா பிஜேபிக்கு தான். இது ஒரு கூட்டம். இது அதான் நம்பிட்டு தெரிய வேண்டியதுதான் நம்ம.